Welcome to Hiya vlogs. கல்யாண வீட்டு கறி குழம்பு ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க தேவையானதை பார்த்துடலாம். தேவையானது பார்த்துடலாமா? ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பட்டை கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, மல்லித்தழை, அவ்வளோதான். இது போதும். கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டு நறுக்கின பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். பெரிய வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்குவோம். உங்களுக்கு தேவைன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் தான் குழம்புக்கு தேவையான டேஸ்ட்டு இருக்குது. மற்றபடி நம்ம தூள் சேர்க்குறதுல அதிலலாம் இல்லை. இஞ்சி பூண்டு நல்லா சேர்த்துக்கணும். ஒரு நாலு இஞ்சி பூண்டு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லா சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூளை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணோன்னே மிளகாத்தூள் வதங்கினோடனே நறுக்கின தக்காளி, மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா போட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், நான் பச்சை மிளகா சேர்க்குறதில்ல. நல்லா வதக்கிக்குவோம். வதங்கினோடனே அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அலசி வச்சுருக்க கறி, அரை கிலோ கறி தான் நான் எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோ கறியையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் ஒரு சீக்ரெட் இருக்குது, முதல்ல சொல்லியிருக்கணும், அதை நான் மறந்துட்டேன். ஒரு அரை மூடி தேங்காய் பால் திருகி எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் ஆணத்துக்கு ஹைலைட்டு. அந்த பாலை எடுத்து வதங்கியிருக்கு இல்லையா கறி, அதில் தேவையான அளவுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் பால் நல்லா கட்டி பால் எடுத்து ஊற்றிக்குவோம். ஊத் அந்த தேங்காய் பாலில் அந்த கறி வதங்கணும், அதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. அதான் கல்யாண வீட்டு கறி குழம்புக்கோட ரகசியமே. அப்புறம் நல்லா கறி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள், சீரகம் மல்லித்தூள் போட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா. நான் மட்டன் மசாலாலாம் சேர்க்க மாட்டேங்க. மட்டன் மசாலா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்புக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வேணும்னா நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவியாக இருக்கணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு நாலு விசில் அடிக்கட்டும், அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், விசில் போச்சு, திறந்துச்சு. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ அழகாக எண்ணெய் மேலே மிதந்துட்டு சலசலன்னு இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் லைட்டாக வர மாட்டேது வாயில.